இடையிருப்பு கரம்பத்தூர் பகுதியில் சூறைக்காற்றுடன் மழை, 300 ஏக்கர் நெற்பயிர்கள் பாதிப்பு. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 30,000 வழங்க கோரிக்கை. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாப்பேட்டை ஒன்றியத்தில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் தொடர் மழையால் திருக்கருகாவூர், இடையிருப்பு, நெடுஞ்சேரி, கரம்பத்தூர் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கோடை பருவத்தில் நடவு செய்திருந்த பல நூறு ஏக்கர் நெற்பயிர்கள் தொடர் மழையால் வயல்களில் கதிர்கள் சாய்ந்து வயலில் தேங்கிய மழைநீரில் மூழ்கி நெற்பயிர்கள் முற்றிலும் அழுகி வீணாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. வயலில் தேங்கியுள்ள மழைநீரை வடிய வைக்க முடியாத சூழலில் மழைநீரில் மூழ்கியுள்ள நெற்பயிர்களை காப்பாற்ற நெற்பயிர்களை தூக்கி நிமிர்த்தி கட்டும் பணியில் விவசாயிகள் சிலர் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 30,000 அரசு நிவாரணமாக வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர்.